இங்கால ஜேசிபி வந்து நிற்கிது. ஜேசிபி வந்து இங்கால பக்கம் வர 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 எவ்வளோ தூரம் வந்து அப்படியே பிளந்து போய் கிடக்குது பாருங்க. அப்படி இப்போ நாங்கள் அங்கே போவோம், படகுல போய். இதில் பாலத்தினுடைய பாகங்கள் இறக்குறாங்க பாருங்க. அதில் பாருங்க, கிரேன் உதவி பாருங்க வந்துட்டு. வணக்கம், மற்றும் ஒரு காணொளி வாயிலா வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் நிற்கிறோம் முல்லைத்தீவு. முல்லைத்தீவு எதுக்காக வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், இந்த புயல் வெள்ளம் மழையினால நிறைய வீதிகள் பாலங்கள் எல்லாமே வந்து சேதமடைஞ்சது. பரந்தூர்லேருந்து முல்லைத்தீவு வர அந்த கண்டாவளை பாலம் வந்து இப்போ இந்திய ராமியும் எங்களுடைய ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து சேர்ந்து இந்த பணிகளை வந்து நடந்து கொண்டு ஏற்கனவே ஒரு 3-4 காணொளி வந்து போட்டிருப்போம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவுல இருந்து கொக்குழாய் கொக்கு தொடுவாய்க்கு போகிற அந்த பாதை ஸ்ரீலங்கா இராணுவத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அது சீரமைப்பு பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு அங்கே போய் என்ன மாதிரி நிலவரம், இங்கேருந்து கொக்கு தொடுவாய்க்கு வந்து போகிற பாதை வந்து இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மியும் நேவி எல்லாம் வந்து சேர்ந்து அந்த இலவச படகு சேவை எல்லாம் வந்து செய்கிறாங்களாம். அப்போ அதையும் போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. இன்றைக்கு முழுக்க முழுக்க என்ன மாதிரி இந்த பாலத்தினுடைய நிர்மாண பணிகள் வந்து நடக்குன்னு சொல்லி தான் இந்த காணொளி வாயில வந்து பார்க்க போகிறோம். யாரோ எங்கள்கிட்ட சேனலில் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஒரு சில பேர் வந்து கொமெண்ட்ல வந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க, என்னத்துக்கு நீங்கள் இந்தியன் ஆர்மின்ற வீடியோ எல்லாம் போடுறீங்க, நீ போடக்கூடாது என்று சொல்லி. இப்போ நாங்கள் வந்து இப்போ நடக்கிற விஷயங்களை வந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். யாருக்காவது பிடிக்கலைன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் யாராவது பார்க்காம இல்லை, ஒன்று ரெண்டு பேர் வந்து அதை கத்தி கொண்டிருக்கிறோம். அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். இப்போ நாங்களும் மினக்கட்டு நிறைய தூரங்கள் வந்து பயணித்து தான் ஒரு காணொலியும் வந்து போடுறோம். அப்போ விருப்பமானாக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். நாங்கள் என்னென்ன நடக்குது ஒவ்வொரு இடங்களுக்கும் வந்து போய் பார்ப்போம். இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா முல்லைத்தீவில் அந்த கொக்குழாய் போகிற பாதை வந்து பாலம் வந்து வேலை நடந்து கொண்டு இருக்குது. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கு இந்த காணொலி இருக்க போது. வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ பாருங்க, நாயாறு பாலம் அந்த பகுதியெல்லாம் வந்து நிற்கிறோம். இதில் பாலம் முடிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதில் அந்த கடற்கரையில் நேவியும் ஆர்மியும் வந்து சேர்ந்து இலவசமாக வந்து இதில் வந்து படகு சேவை வந்து செய்கிறாங்க. ஏன்னா ஆட்கள் வேலைக்கு போட்டு வரவங்க, அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து பொருட்களை தின்னு வரவங்க. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் பைக்கெல்லாம் வந்து தெரிஞ்சு பாருங்க, பைக்கெல்லாம் வந்து ஏற்றி இறக்குறாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு சேவையை வந்து செய்கிறாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு மக்களுக்கான ஒரு சேவையை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க உண்மையிலேயே. இந்த பகுதியை பாருங்கள். இந்த பாலம் வந்து இன்றைக்கு வந்து எப்படி இருக்குது, என்ன வேலை நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த ஆழமான பகுதிகளின் ஊடாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சேவை வந்து செய்கிறாங்க பாருங்க. இப்போ நாங்களும் வந்து இதெல்லாம் வந்து போக போகிறோம். இப்போ அதுக்கு முதல்ல இந்த பாலம் வந்து என்ன கட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பாலம் வந்து இப்போ வேலை என்ன நிலைமையில் இருக்குன்னு சொல்லி தான் இந்த காணொலி வாயில வந்து முழுக்க முழுக்க வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாயரில் வந்து ரெண்டு பாலம் இருக்குது. ரெண்டு பாலம் வேலைகளும் வந்து நடக்கல. இந்த ஒரு பாலம் வந்து அப்படியே இருக்குது. அங்கால இருக்கிற அதாவது இந்த கொக்குத்துருவாய் பக்கம் இது ரெண்டாவது பாலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை நடந்து கொண்டு இருக்குது. இருக்கின்ற அந்த பாலத்தை வந்து வெளியில் எடுத்து இன்னும் அந்த பாலத்தை வந்து அதாவது அந்த பழுதடைந்த பாலங்கள் அந்த நெளிஞ்ச அந்த துண்டுகளை வந்து அகற்றிட்டு புதிதாக வந்து துண்டுகளை வந்து இணைச்சி அந்த பாலத்தை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க ஸ்ரீலங்கா ஆர்மி. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கண்டாவளையில் பகுதியில் இந்தியன் ஆர்மியும் ஸ்ரீலங்கன் ஆர்மியும் சேர்ந்து தான் வந்து அந்த பாலத்தை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இங்கே தனியே ஸ்ரீலங்கா ஆர்மியோட தான் செய்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து இந்த கரைகளில் வந்து அரிக்கப்பட்ட இங்க பாருங்க, மண்ணெல்லாம் வந்து அரிக்கப்பட்டது. இதில் வந்து இந்த நெட்டெல்லாம் போட்டு கருங்கற்களை வந்து இதில் வந்து அடிக்கிறத வந்து காணக்கூடிய இருக்கின்றது. இதில் பார்க்குறேங்க, இங்கே பாருங்க. இதில் முதல் நாங்கள் பிறகு இதில் எதுவுமே இல்லை, உலகம் வந்து அரிச்சு போயிருந்தது. இப்போ வந்து இதில் அந்த கருங்கற்கெல்லாம் வந்து நெட் மாதிரி போட்டு போகாத மாதிரி இல்லை மண்ணெல்லாம் வந்து போட்டு செய்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இங்கால பாருங்க, இதில் வந்து அப்படியே இருக்கு பாலம். எப்படி இருந்ததோ அப்படியே தான் வந்து பாலம் இருக்குது. இங்கே பாருங்க, பா இதில் வந்து அதில் மண் மூட்டைகள் வந்து அடிச்சு நிற்கிறதாங்க பாருங்க. இதில் ஆட்கள் வந்து போகிறதுக்கு வந்து அனுமதிச்சவங்க. ஆனால் வந்து பாலம் வந்து இன்னும் கொஞ்சம் சீரில்லாமல் இருக்குது. ரெண்டாவது பாலம் பிரச்சனையுடைய ஒன்றுமே செய்யலாம் போச்சு. இங்கே பாருங்க, இப்படியான் இருக்கு. இல்லை அந்த கல்லுகளை போட்டு போகக்கூடிய மாதிரி பார்த்தவங்க இதில் அடிக்கிற அந்த மண் மூட்டைகள் வந்து அடிக்கிறாங்க பாருங்க. அந்த முதலாவது பாலம் வந்து அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அந்த பாலத்தை விட்டு இப்போ இதில் பாருங்கள் கல் எல்லாம் புரைச்சிருக்குது. இப்போ இதில் இரண்டாவது பாலம் தான் வந்து இதில் அது ஸ்ரீலங்கா ஆர்மி வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அதில் பாருங்கள் ஜேசிபி ஒன்று நிற்கிது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கொங்கிரீட் வந்து போட்டிருக்காங்க. இது வரைக்கும் வந்து அந்த பாலம் வந்து வரப்போகுது. அதே மாதிரி அங்காலயம் வந்து கொங்கிரீட் வந்து போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பாருங்கள் எப்படி வந்து உடைஞ்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த பாலம் எவ்வளோ தூரம் வந்து அப்படியே பிளந்து போய் கிடக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி. இங்கெல்லாம் இப்போ இந்த கல்லெல்லாம் மடக்கி நெட்டெல்லாம் போட்டு இல்லை கொங்கிரீட் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஏற்கனவே இருந்த பாலத்தை வந்து எடுத்து அதில் பழுதடைஞ்சதெல்லாம் கழித்து இப்போ புதுசாக வந்து ஏற்கனவே பாலங்களை வந்து போட்டு பொறுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பாலம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வந்து தள்ளி கொண்டிக்கிறாங்க பாருங்க. இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேருந்து இப்படியே பாலத்தை வந்து செஞ்சு இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ள போகிறாங்க. இங்கால ஜேசிபி வந்து நிற்கிது. ஜேசிபி வந்து இங்கால பக்கம் வர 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 ஜேசிபி பிடிச்சி இங்கே இழுத்து இங்கே வரையும் கொண்டு வந்து வைப்பாங்க. அது வரைக்கும் வந்து அங்கால பாகங்கள் எல்லாமே வந்து இறக்கி பொருத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் அங்கால போவோம், படகுல போய் அங்கால வேலைகள் வந்து எப்படி நடக்குதுன்னு சொல்லி முழுமையான ஒரு காணொலியாக வந்து இந்த காணொலி வாயில வந்து பார்ப்போம். பாருங்க, என்ன ஆசிட் மாதிரி நுரை நுரையா வருது, கெமிக்கல் எதுவும் கலந்துட்டோ பாருங்க. இந்த பாலத்துக்கு மேலால வந்து தண்ணி பாஞ்சான்னு சொல்லிச்சுன்னா யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு வந்து இந்த புயலுடைய கூரை தாண்டவம் இருக்குமான்னு யோசிச்சு பாருங்க. அந்த பாருங்க போட் போகுது பாருங்க. இந்த போட்லாம் நாங்கள் வந்து போக போகிறோம். இந்த பாருங்க, நேவியும் ஆர்மியும் சேர்ந்து தான் வந்து இந்த சேவையை வந்து செய்கிறாங்க. முழுக்க முழுக்க ஃப்ரீயாக தான் செய்கிறாங்க. பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. பெரிய கிரேன், ஸ்ரீலங்கா நேவி எல்லாம் தான் நிற்கிறாங்க. இந்தா ஓகே, பார்ப்போம் முழு போய் என்ன நடக்கான்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் அங்கே கொக்குழாய் கொக்கு திருவாய் அந்த பக்கம் வந்து போகிறா சொல்லிச்சுன்னா, இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேவியினுடைய இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல வந்து வள்ளம் நிற்கும். இந்த இடத்தினூடாக தான் நாங்கள் வந்து போகணும். வாங்காமல் வந்து போக போகிறோம். இதால் வந்து போகணும். இதில் வந்து பாருங்கள், அந்த போட் சர்வே வந்து நேரம் போட்டிருக்கு. 6 மணிலேருந்து விடிய 6 மணிலேருந்து பின்னிரம் 6 மணி வரையும். இதில் ஸ்ரீலங்கா நேவி படகு சேவை 6 மணிலேருந்து 6 மணி, இலங்கை கடற்படை இந்த சர்வீஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கு. இதில் ஆட்கள்லாம் நிற்கிறாங்க. இதெல்லாம் வந்து போகணும். இப்போ நாங்கள் எங்களோட பைக்கு வந்து இதில் பாருங்க, பைக் கொண்டு வந்து நாங்கள் இப்போ நாங்கள் கொக்குலாய் கொக்கு திருவாய்க்கு வந்து போக போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஏற்றுவாங்க. இந்த இதெல்லாம் வந்து ஏற்றி இப்படி எங்களை அனுப்புவாங்க. எங்களை ஒரு ஆக்களும் வந்து நிற்கிறீங்க பாருங்க. இதில் அந்த கூடாரம் அடிச்சு தான் நிற்கிறாங்க நேவி ஆக்கள். இங்கே பாருங்க, இந்த பாலம் ஒன்று பிரச்சனையால் பெரிய சிக்கலாக கிடக்கு. கொக்குலாக்கி வந்து போகிறதுக்காக இதில் பாருங்கள், பைக்கில் எல்லாம் வந்து போயினோம். பொருட்கள் எல்லாம் கட்டி கொண்டு அப்படியே பைக்கில் போகிறது, பைக்கையும் கொண்டு தான் போயினோம். இதில் பாருங்கள், இப்போ ஒரு சிடிவி பஸ் ஒன்று வந்தது. இப்போ அங்கால பக்கம் போகிறதுக்காக இப்போ ஆட்கள் வரணும் பாருங்கள். மக்களோட வாழ்க்கை வந்து அவ்வளோ இதாக போச்சு. ஆமாங்க, கொக்குலா வரீர்கள்? கொக்குத்துறை. ஆ ரைட்டு. இங்கே பாருங்க, இந்த பொருட்கள் எல்லாம் வந்து பாருங்க, தோளில் சுமந்து கொண்டு ஒரே இதாக பஸ்ஸில் வந்து கொண்டு போகிறவங்க. இப்போ பாருங்க, அங்கே இந்த இங்கால தூக்கி கொண்டு போய் எங்கே போகிறீங்க? பக்கத்தில். சரி சரி. பாருங்க, பைக்கில் எல்லாம் பொருட்கள் எல்லாம் கொண்டு வரணும். இப்படி தான் போகுது மக்கள் வாழ்க்கை. இப்போ ஒரு பக்கத்துல இருந்து அப்படியே இறங்கி வந்து இப்போ இதில் வந்து நேவி வந்து ஃப்ரீயாக வந்து போட் வந்து ஏற்றி கொடுக்குறாங்க. அதனால் பிரச்சனை இல்லை, எல்லாரும் வந்து போகிறாங்க. 6 மணிலேருந்து 6 மணி வரையும் ஏற்றி இறக்குவாங்க. அதில் பாருங்கள், இவ்வளோ பேரும் வந்து நிற்கிறாங்க போகிறதுக்காண்டி. அங்காள பக்கத்துலேருந்து இப்போ இந்த பக்கத்துக்கு வள்ளம் வருது பாருங்க. போட், பைக், ஆட்கள் எல்லாருமே சேர்த்து ஏற்றின்னு வராங்க நேவி. பாருங்க, அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக வந்து வள்ளங்கள் வந்து கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட 3-4 போட் கிட்ட இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறாங்க தொடர்ச்சியாக. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க. பாருங்க, நாங்கள் வலிக்கிட்டோம் இருந்து. பாருங்க, இப்போ கொக்குழாய் கொக்குத்தொடுவாய்க்கு வந்து போகிறோம். வள்ளம் வலிக்கிட்டுது. எங்களோட பைக் பாருங்க, பைக் ஏற்றியாச்சு. பைக் விடாம வந்து போகிறோம். பாலத்தின் நிலைமையை பாருங்க, கடல்ல இருந்து. அதில் பாருங்க, பனை மரங்கள் எல்லாம் விழுந்துருக்கு. இதில் ரெண்டாவது பாலம் வந்து மேல நடந்துட்டு இருக்குங்க பாருங்க.
பாருங்க, கிரீன்ல கொண்டு வந்து வேலை நடக்குது இந்த பாலம். அடுத்த போட் வந்து போகுது. எங்களோட பைக் வந்து நெஞ்சால கொண்டு வந்தாச்சு கொக்குழாய்க்கு. இல்லை பாருங்க, அடுத்த போட்டு வந்து வருது. அங்கே பாருங்க, வேலை நடந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்க. ரைட், இதெல்லாம் மண்ணெல்லாம் அடிச்சு தள்ளிக்கிட்டு போயிருக்கு. என்ன பயங்கரம் மஞ்சு. இதுக்கெல்லாம் நாங்கள் போகிறோம் வந்து பாருங்க. அதில் வந்து போர்டில் வந்து இறங்கி அப்பா இதுக்கெல்லாம் வந்து காரில் வந்து நாங்கள் மாமா இந்த இடத்துல நாங்கள் கார்ல எல்லாம் உள்ளுக்கு வந்து நாங்கள். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பா ஒரே இடங்க. இப்போ இங்கால பாருங்க, இந்த நாயாறு ரெண்டாவது பாலம். ரெண்டாவது பாலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயில் நடந்துட்டு இருக்கிற பாருங்க. நிறைய வாகனங்கள் இதில் கிரைன் எல்லாம் நிற்கிது பாருங்க. இதில் நிறைய ஆர்மி, ஸ்ரீலங்கா ஆர்மி வந்து நிற்கிறாங்க. இந்த வேலைகள் வந்து மும்முரமாக நடந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலம். ரெண்டு பாலத்தில் இதில் ஒரு பாலம் வந்து வேலை நடந்து இருக்குது. மற்ற பாலம் வந்து எல்லாருக்கும் தெரியும். அங்கே பாருங்க, அதில் உடைஞ்ச நிலைமையில இருக்கு பாருங்க. அதான் அந்த இரண்டாவது பாலம். அதுதான் பாப்போம் கிட்ட போய் என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து புதுசாக வந்து பாலம் கொண்டு வந்து போடுறாங்க பாருங்க. இதில் அந்த புது புது பாகங்கள் எல்லாம் வந்து கொண்டு வந்து கிரெயின் எல்லாம் வச்சு தான் வந்து வேலை நடக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் இராணுவத்தில் வந்து இடைவேளை போடக்கு. இங்கே பாருங்க, இதில் பாருங்க, இதில் இது புதுசாக கொண்டு வந்து போடுறாங்க என்ன பாலம்?
இது பழைய பாலம் தான் அப்படி சொல்றாங்க.
ஆ ரைட் ரைட். இதில் பாருங்க, அந்த இது ஓகே. இதில் பாருங்க, ஒரு பாலத்துக்கான வேலை வந்து நடக்குது. இதில் ஏற்கனவே இருந்த பாலம் அதில் கலட்டி அதில் அந்த பழுதடைஞ்ச பாகங்களை மட்டும் கலட்டி எடுத்துட்டு மிச்சத்தை வந்து புதுசாக போட்டு செய்கிறாங்க. இதில் பாருங்க, வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஆர்மி எல்லாம் வந்து இப்போ டீ குடிக்கிறாங்க, பிளெயின் டீ வந்து குடிக்கிறாங்க.
இங்க பாருங்க, பாலத்துக்கான வேலை வந்து நடந்துட்டு இருக்குது. இதில் பாருங்க, இந்த உடைஞ்சதுகளை வந்து கலட்டிட்டு மிச்சம் வந்து நீட்டுறாங்க. பாலங்கள் எல்லாம் வந்து ஒரு பகுதிக்கு பகுதியாக நீட்டுறாங்க. பாருங்க, இவ்வளோ பெரிய பாலம் வந்து பாருங்க. இதில் வந்து கலட்டி வச்ச பிறகுதான் தெரியுது இது எவ்வளோ பெரிய பாலம்னு சொல்லி. பா, இங்க பாருங்க. பாருங்க, அங்கே பார்த்த மாதிரி இந்த ஒரு துண்டு துண்டா பாட் பாட்டாக கண்டு காட்டுறாங்க. பாருங்க, படகு சேவை நடந்து கொண்டு இருக்குது. இவர் தான் கீழே வச்சுட்டு மேலே உருட்ட போயிடும் என்ன?
අයියෝ ෆොටෝ ගන්න. YouTube channel එකට දාන්න.
பார்த்தீங்கன்னா இப்போ பாலத்தினுடைய வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குது. இது வந்து இப்போ பாலத்தை வந்து நகர்த்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் அந்த பாலத்தினுடைய பாகங்கள் வந்து தூக்குறதுக்காக கிரேன் வந்து கொண்டு வந்துருக்காங்க. இப்போ பாகங்கள்லாம் வந்துருக்குது, கிரேனை வச்சு தான் தூக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த பாலத்துடைய பாகங்கள் எல்லாம் வந்து இறக்குறாங்க பாருங்க. பாருங்க, பெண்ணம்பரிய கிரைன், பெண்ணம்பரிய கிரைன் வந்து கொண்டு வந்து வச்சுக்காங்க. அது இப்போ கிரைன் தான் இப்போ கொடுத்துறாங்க. பாலத்தை வந்து இப்போ நகர்த்த போகிறாங்க ஜேசிபியால்.
ரைட், எடுங்க. இதில் பாலத்தினுடைய பாகங்கள் இறக்குறாங்க பாருங்க. அதில் பாருங்க, கிரேன் உதவியோட அதில் இறக்கி நிற்கிறாங்க பாருங்க. ஒன்று ரெண்டு சைடு, ஒரு சைடு பாருங்க, இங்கே அந்த மூளை அது கொஞ்சம் லூஸாக இருக்கு.
பாருங்க, அந்த இடத்துல தொங்குது. பாருங்க, இந்த ஒரு பாகமாக தூக்கி தூக்கி கொழுவ போகிறாங்க.
பாருங்க, ஒவ்வொரு பாகங்களை வந்து கிரேன் உதவியோட தூக்கி தூக்கி வேலை நடக்குது. இதில் வந்து இந்த ரோட்ல வச்சு தான் வந்து இப்படி ரோட்ல வச்சு தான் பூட்டுறாங்க. பூட்டிட்டு இந்த பாலத்துக்கு வந்து இங்கே இருந்து அப்படியே தள்ள போகிறாங்க. தள்ளி தான் இந்த பாலத்தை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. இதில் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கங்களை வந்து பாருங்க, நிறைய வெடிப்புகள், இந்த கொங்கிரீட் எல்லாம் வந்து உடைஞ்சிருக்குது. இதில் பார்க்கணுன்னா தெரியும், எல்லாம் வந்து உடைஞ்சு இவ்வளோ சேதம் வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இங்கே பார்க்குறேன், இவ்வளோ அந்த கொங்கிரீட் எல்லாம் வந்து அடிச்சு கொண்டு போயிட்டு சில இவ்வளோ உடைஞ்சிருக்குன்னு பாருங்க. அவ்வளோ சேதங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து பாருங்க, அப்படியே கோரி எல்லாம் வந்து தூக்கிண்டு போயிட்டு இந்த காப்பர் ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி முழு சேதம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி வேலை வந்து போய் கொண்டு இருக்குது. போட் வந்துட்டுது. அது அங்கே அவங்களோட போட்டுன்னு ஹலோ ரஸ்ட்
ரெண்டு போட்டு தான் சும்மா ஓடிக்குது.
பாருங்க வந்துட்டு வெள்ளம்.